நான் கேட்குறேன் நான் கேட்குறேன்.
சொல்லு.
ம் Truth or dare?
Truth.
ம் நீ ரொம்ப நாளாக உன் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு என்கிட்ட சொல்ல முடியாமல் இருப்பல்ல, அது என்ன விஷயம்? அது கொஞ்சம் சொல்றியா?
மனசில் உள்ளதை சொல்லணுமா? நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் மகாபலிபுரம் போனோமே, ஞாபகம் இருக்கா? அப்போ காரில் முன்னாடி உட்காந்து நீ கூட வாந்தி எடுத்திய மச்சான். வாந்தி எடுத்ததுக்கப்புறம் நம்ம எல்லாரும் அப்படியே வண்டியில் ஜாலியாக ரவுண்ட் போயிட்டே இருந்தோம். அப்போது உன் காலை தூக்கி என் காலை இடிச்ச. நான் கூட ஏண்டி இடிச்சேன்னு கேட்டேன், வெக்கப்பட்டு இருந்தேன் மச்சான்.
ஆமா.
அப்புறம் அன்னைக்கு ஃபுல்லாக அதே ஹாப்பியான மூடில் தான் இருந்தேன். சுற்றி ரமேஷ், இளவரசன், நாகராஜன் எல்லாரும் ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தாங்க. ஆனால் நீ எக்ஸ்ட்ரீம் ஹாப்பியாக இருந்த. அப்போது மச்சான், அப்போ நீ தான் அந்த செல்ஃபி? நீ கிடையாது, நீ கூட செல்ஃபி எடுத்த.
ஆமா, மேல சொல்லு.
அதில் சில ஃபோட்டோஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த ஃபோட்டோலாம்
சீக்கிரம் சொல்லு.
அந்த ஃபோட்டோலாம் நீ இன்னும் அனுப்பவே இல்லை.
ஆ?
நானும் ரெண்டு மூணு தடவை கேட்டு கேட்டு பார்த்தேன், ரெஸ்பான்ஸ் இல்லை. திரும்ப கேட்குறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திட்டு கேட்ட மாட்டேன்.
கடைசி வரைக்கும் உனக்கு வாய்ப்பே இல்லடா சப்ப.
ஏய், ஃபோட்டோ கொடுத்துட்டு போடி. ஸ்டேட்டஸ் போட்டு நாலு பேரே கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தா ஃபோட்டோ கொடுக்க துப்பு இல்லை, இல்லை கோபம் இது வேறு பிடுங்கிறதுக்கு. ஆ ம், மச்சான், ம், நீ கோத்தகிரி போகும்போது அஞ்சு ஃபோட்டோ எடுத்தியே, அனுப்புறேன்னா அனுப்பவே இல்லை. எப்போ அனுப்புற?